அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கேஸ்லிங்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் மூவ் கேஸ்லிங்னா ஸ்பெஷல் மூவ் 3 மூவ் இருக்குது. Castling, pawn promotion, en passant அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், கேஸ்லிங்னா என்னன்னு பார்க்க போகிறோம். கேஸ்லிங்னா என்னென்னா கோட்டை மாற்றம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. கேஸ்டல்னா அரண்மனை, கோட்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த கோட்டை மாற்றம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மன்னனுக்கும் இன்னொரு மன்னனுக்கும் சண்டை நடக்கும்போது கோட்டை முற்றுகை பண்ணுவாங்க. அப்படி கோட்டை முற்றுகை பண்ணும்பொழுது சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. திடீர்னு இந்த கோட்டையில் இருக்கிற ராஜா என்ன பண்ணுவார், திடீர்னு இன்னொரு கோட்டைக்கு போயிடுவாங்க. ஒரு கோட்டையை விட்டுட்டு இன்னொரு கோட்டைக்கு போயிடுவாங்க. ஏன் இந்த கோட்டை மாற்றம் உடனே பண்ணுறாங்கன்னா, இது ஒரு யுக்தி, ஒரு தந்திரம், இல்லை பாதுகாப்பு கருதி இந்த முறையை பயன்படுத்துவாங்க. அதையே நாம் இங்கே செஸ்ஸில் நம்ம பயன்படுத்துகிறோம் அந்த உத்தியை. இப்போ கிங்கு சென்டரில் இருந்தால் என்ன ஆகும், கிங்கு நடு மத்தியில் இருக்குது, சென்டரில் இருந்தாக்கா ஆப்போனண்ட் என்ன பண்ணுவாங்க, சென்டரில் இருக்கிற கிங்கை வந்து எல்லோரும் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. நாம் இப்போ ரோட்டுக்கு நடுவில் நின்னா என்ன ஆகும், ஈஸியாக எல்லோரும் யாராவது நம்மளை லைட்டாக ஏற்றிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. அது மாதிரி கிங்கு சென்டரில் இருந்தால் எல்லா பீஸாலையும் வேகமாக வந்து அட்டாக் பண்ண முடியும், ஈஸியாக அட்டாக் பண்ண முடியும், செக்மேட் பண்ண முடியும். அப்போ எப்பவுமே என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு 10 மூவுக்குள்ளே நீங்கள் கேஸ்லிங் பண்ணி வச்சுக்கணும். கேஸ்லிங் பண்ணால் என்னாகும், கிங்கு சேவ் ஆகும். கிங்கு சேஃபான பிளேஸுக்கு ஃபஸ்ட்டு நவுத்துமே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன சின்ன காம்பினேஷன் போட்டு விளாட ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த கேஸ்லிங்னா இன்றைக்கி என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த கேஸ்லிங்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கிங் சைடுனா இப்போ இந்த பாருங்கள், இந்த கிங் இங்கே இருக்குது. இந்த கிங் இருக்கிற கட்டம் 1 2 3 இந்தாண்ட 4. இந்த 4 ஃபைலும் என்னது, கிங் சைடு. இப்போ இது குயின் சைடு. இப்போ குயின் இங்கே இருக்குது, 1 2 3 4, இது குயின் சைடு. இப்போ கிங் சைடு என்னன்னது, போர்டுடைய பாதி கிங்குக்கு இந்த பக்கம் வலது பக்கம் இருக்கிறது கிங் சைடு, ராணியோட இந்த பக்கம் இருக்கிறது குயின் சைடு. இப்போ கிங் சைடுனா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, குயின் சைடுனா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இப்போ எப்போவுமே கிங்கு வந்து ஒரு கட்டம் தான் நகரும், எப்போவுமே ஒரு கட்டம் மட்டும்தான் நகரும் கிங்கு. ஆனால் இந்த castling போது மட்டும், இந்த ஸ்பெஷல் மூவில் மட்டும் கிங்கு 2 ஸ்டெப் போகும், கிங்கு 2 ஸ்டெப் போகும். இப்போ என்ன பண்ணலான்னா, கிங்கு castling போது மட்டும் கிங் எத்தனை ஸ்டெப் போகும்? 2 ஸ்டெப். இந்த கிங் சைடு இந்த பக்கமும் போகும், இந்த பக்கமும் போகும். இப்போ கிங் சைடு கிங் எத்தனை ஸ்டெப் போகும்? castling போது ரெண்டு கட்டம் நகரும். 1 2, 2 கட்டம் நகர்த்தி வச்சிட்டோம். ரூக்கு அப்படியே ஜம்ப் பண்ணி இந்த பக்கம் வச்சுக்கணும், அதாவது ராஜாவுக்கு பக்கத்தில் வச்சுக்கணும். இது கிங் சைடு இல்லை ஷார்ட் சைடு சொல்லலாம். இப்போ கிங் எத்தனை ஸ்டெப் போகும்? castling போது மட்டும் 2 கட்டம் நகரும். 1 2, ரூக்கு அப்படியே ஜம்ப் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கணும். இந்த castling போது ஃபஸ்ட்டு கிங்கை தொடணும். கிங்கை தொட்டிங்கன்னா தான் கிங்கை டச் பண்ணி நீங்கள் 2 மூவ் பண்ணிவிட்டு அப்புறம் ரூக்கை டச் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கணும். இது ஒரே மூவ் கணக்கு தான். ஒரு மூவில் நீங்கள் 2 பீஸையும் நவுத்துறீங்க. இப்போ இந்த பக்கம் பாருங்கள், castling போது எத்தனை கட்டம் நகரும்? கிங்கு 2 கட்டம். 1 2, 2 கட்டம் நவுந்துருச்சு. அப்படியே ரூக்கை ஜம்ப் பண்ணி பக்கத்தில் வைக்கணும். இப்போ குயின் சைடு பண்ணும்பொழுது ரூக் வந்து யானை வந்து 3 கட்டம் நகர்ந்து வரும். ஆனால் கிங்குக்கு பக்கத்தில் வைக்கணும். பாருங்கள், 1 2, ரூக்கு அப்படியே ஜம்ப் பண்ணி கிங்கு பக்கத்தில் வச்சுக்கணும், அவ்வளோதான். இதுக்கு பேர் என்னது? castling. இந்த castling போது கிங் எத்தனை ஸ்டெப் போகும்? 2 கட்டம் நகரும். 1 2, ரூக்கை ஜம்ப் பண்ணி வச்சிடணும். இப்போ நீங்கள் கிங்கை தொடாமல் ரூக்கை தொட்டுட்டீங்க அப்படின்னாக்கா ரூக்கு டச் பீஸ், டச் பீஸ்னால் தொட்ட காயினை விடணும். அதை பின்னாடி பார்க்கலாம் ரூல்ஸு. ரூக்கு தான் நீங்கள் மூவ் பண்ணணும், இங்கேயோ இல்லை இங்கேயோ தான் மூவ் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு யாரை தொடணும்? கிங்கை தொடணும். கிங்கை தொட்டு 1 2, ரூக்கு ஜம்ப் பண்ணி வைக்கணும். இது கிங் சைடு. இப்போ குயின் சைடு பண்ணோன்னா 1 2, ரூக்கை ஜம்ப் பண்ணி வச்சுக்கணும். இது castling பேர். இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம். 1 2, ரூக்கை ஜம்ப் பண்ணி வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா இந்த பக்கம் 1 2, ரூக்கை ஜம்ப் பண்ணி வச்சுக்கிறோம். இதுக்கு பேர் என்னது? castling. இப்போ இந்த castling பண்ணுறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த castling எப்போ எப்போல்லாம் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் என்னென்னலாம் பண்ணிங்கன்னா castling பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
இப்போ ஒரு தடவை நீங்கள் கிங்கை மூவ் பண்ணிட்டீங்க, ஒரு தடவை நீங்கள் கிங்கை மூவ் பண்ணிட்டீங்க, எங்கேயோ பக்கத்தில் இல்லை எங்கேயோ மூவ் பண்ணிட்டீங்க, ஒரே ஒரு தடவை மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா கிங்கு ஒன்ஸ் மூவ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் இந்த ரூல்ஸை பண்ண முடியாது, Castling பண்ண முடியாது. இந்த ரூல்ஸை இந்த ஸ்பெஷல் மூவை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. கிங்கை நீங்கள் மூவ் பண்ணிட்டீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் Castling பண்ண முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது ரூல் என்னென்னா, இப்போ ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு ரூக்கை இங்கே மூவ் பண்ணிட்டீங்க, இல்லை எங்கேயோ மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா எந்த பக்கம் ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்களோ அந்த பக்கம் Castling பண்ண முடியாது. இப்போ இன்னொரு பக்கம் ரூக்கை மூவ் பண்ணாமல் இருக்கீங்களே, அந்த பக்கம் நீங்கள் Castling பண்ணலாம். ஆனால் ரூக்கு எந்த பக்கம் மூவ் பண்ணிட்டீங்களோ அந்த சைடு Castling பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ரூல் என்னது? கிங்கை நீங்கள் மூவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா Castling பண்ண முடியாது. ரெண்டாவது ரூல் என்னது? ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு தடவை ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பக்கம் Castling பண்ண முடியாது. ரூக்கை மூவ் பண்ண சைடு Castling பண்ண முடியாது. ரூக்கை மூவ் பண்ணாத பக்கத்தில் நீங்கள் Castling பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ரெண்டு பக்கமும் ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பக்கமும் ரூக்கை மூவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நீங்கள் Castling பண்ண முடியாது. சரிங்களா? இப்போ மூணாவது ரூல் என்னது? செக்கில் இருக்கும் பொழுது Castling பண்ண முடியாது. உங்கள் கிங் அட்டாக்கில் இருக்குது, உங்கள் கிங் அட்டாக்கில் இருக்கும் பொழுது நீங்கள் Castling பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. கிங்குக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க யாரோ ஒருத்தவங்க அட்டாக். இப்போ ரூக்கால் செக் இருக்குது, பிஷப்பால் செக் இருக்குது. செக் இருக்கும் பொழுது Castling பண்ணக்கூடாது. அந்த செக்கு ஏதோ ஒரு காயினை வச்சு, அந்த செக்கு ஏதோ ஒரு காயினை வச்சு மறைச்சிட்டு நீங்கள் Castling பண்ணலாம். சரிங்களா? அப்போ மூணு ரூல் பார்த்துருக்கோம். கிங்கை நவுத்திட்டாக்கா Castling பண்ண முடியாது. ரூக்கை மூவ் பண்ணிட்டா எந்த பக்கம் ரூக் மூவ் பண்ணீங்களோ அந்த பக்கம் Castling பண்ண முடியாது. செக்கில் இருக்கும்பொழுது Castling பண்ணவே கூடாது. அப்புறம் நாலாவது ரூல் என்னென்னா, உங்கள் பீஸோ இல்லை ஆப்போனன்ட் பீஸோ கிங்குக்கும் ரூக்குக்கும் நடுவில் இருந்தால் Castling பண்ணக்கூடாது. உங்கள் பீஸோ இல்லை ஆப்போனன்ட் பீஸோ கிங்குக்கும் ரூக்குக்கும் நடுவில் இருந்தாக்கா Castling பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், இங்கே நைட் இருக்குது, இங்கே பிஷப் இருக்குது. இப்போ Castling பண்ண முடியுமா அப்படின்னாக்கா Castling பண்ண முடியாது. சரி, இப்போ அஞ்சாவது ரூல் பார்க்கலாம். கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்ல இருக்குது. கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்ல இருக்குது. கிங்கு போகிற ஸ்கொயர்னால் இப்போ பாருங்க, இந்த ஃபைலை யார் கண்ட்ரோல் பண்ணுறா? ரூக்கு கண்ட்ரோல் பண்ணுது. இந்த பிஷப் என்ன பண்ணுது? இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு. இந்த பிஷப் இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு. இப்போ என்ன ஆகும்? இவங்க ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், இவங்க துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்படி போனால் என்ன ஆகும்? கிங்கு மேலே படுமா? குண்டு பாயுமா கிங்கு மேலே? அப்போ என்ன ஆகும்? கிங்கு மேலே குண்டு படும். இப்போ இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் இருக்குது, அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ கிங்கை நம்ம கூட்டிகிட்டு போக முடியாது, நம்ம மேலே புல்லட் பாஞ்சிரும். இதான் கிங்கு போகிற ஸ்கொயர். கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர், ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் ட்ராவல் ஆகிற ஸ்கொயரில் அவங்களுடைய பீஸை வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா Castling பண்ண முடியாது. கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருந்தாக்கா, கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருக்குது, அவங்க கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க, கண்ட்ரோல் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா நாம் Castling பண்ண முடியாது. இப்போ நம்ம எப்பப்பெல்லாம் Castling பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தோம். எப்பப்பெல்லாம் Castling பண்ண முடியாது? கிங்கை மூவ் பண்ணிட்டா Castling பண்ணக்கூடாது. ரூக்கை மூவ் பண்ணிட்டா Castling பண்ணக்கூடாது. செக்கில் இருக்கும் பொழுது Castling பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. அப்புறம் உங்கள் பீஸோ இல்லை ஆப்பனன்ட் பீஸோ நடுவில் இருந்தால் Castling பண்ண முடியாது. அப்புறம் கிங்கு போகிற ஸ்கொயர், கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர், கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருந்தால், கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருந்தாக்கா Castling பண்ண முடியாது. கிங்கு போகிற ஸ்கொயர்னால் கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர். இங்கே போனால் செக் வருது பாருங்கள் பிஷப்பால், இங்கே போனால் ரூக்கால் செக் இருக்குது. இப்போ Castling இங்கே பண்ணி வச்சோடனே உடனே பிஷப்பால் அட்டாக் இருக்குது. அப்போ கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருந்தாக்கா Castling பண்ண முடியாது. இப்போ கேஸ்லிங்னா என்னன்னு பார்த்தோம். Castling போது கிங் எத்தனை ஸ்டெப் மூவ் ஆகும்? 2 ஸ்டெப் மூவ் ஆகும். Castling போது கிங் எத்தனை ஸ்டெப் மூவ் ஆகும்? 2 ஸ்டெப். ஃபஸ்ட்டு யாரை தொடணும்? கிங்கை தொடணும். தொட்டு 1 2 வச்சுட்டு அப்படியே ரூக்கை ஜம்ப் பண்ணி இந்த பக்கம் வச்சுக்கிட்டிங்கன்னா Castling. இப்போ Queen Side பண்ணிங்கன்னா அதே தான். கிங் எத்தனை கட்டம் மூவ் ஆகும்? 2 கட்டம் மூவ் ஆகும். 1 2 ரூக்கை ஜம்ப் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கணும், அவ்வளோதான் Castling. இப்போ Castling எப்பப்பெல்லாம் பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். கிங்கை மூவ் பண்ணிட்டீங்கன்னா Castling பண்ண முடியாது. ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்கன்னா Castling பண்ண முடியாது. எந்த பக்கம் ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்களோ அந்த பக்கம் மட்டும்தான் பண்ண முடியாது. அப்புறம் செக்கில் இருக்கும் பொழுது Castling பண்ண முடியாது. உங்கள் பீஸோ இல்லை ஆப்போனன்ட் பீஸோ கிங்குக்கும் ரூக்குக்கும் நடுவில் இருந்தால் Castling பண்ண முடியாது. அப்புறம் கிங்கு போகிற ஸ்கொயர், கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் அட்டாக்ல இருந்தால் Castling பண்ண முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.